நம்ம அப்படியே முழு நிலவா பௌர்ணமியா நம்மளை மாத்திட்டு கடவுள் போனாரு. திருப்பி அவர் வரும்பொழுது அமாவாசையா உட்காந்துட்டு இருக்கிறோம். ஒண்ணுமே காணோம். ஒரு கலையும் இல்லை, ஒரு சக்தியும் இல்லை, ஒரு குணமும் இல்லை. அது இப்படிதான் இறங்கணும்னு விதி. அது யார் மேல நம்ம தோஷம் சொல்றது? ஒஸ்டாயிட்டாங்க இந்த கலியுகத்துல மனுஷங்க. இன்னைக்கு உலகத்துல உலகமே கடவுளை கும்பிடுறாங்க. ஏன்னா அவ்வளோ துக்கம் இருக்கு. நிறைய பக்தர்கள் பக்தி அதிகமாயிடுச்சு. எவ்வளோ துக்கமோ அவ்வளோ பக்தி பண்றாங்க. ஆனா துக்கத்துக்கு என்ன காரணம்? துக்கத்துக்கு என்ன காரணம்? பாவம் செய்யறதுதான் காரணம். பாவம் செய்யறதுனால துக்கப்படுறோம்னு தெரிய மாட்டேங்குது. இதுக்கு என்ன பரிகாரம்னு மட்டும் தேடுறாங்க. பாவத்தை விடணும்னு தோணவே இல்லை பாத்தீங்களா மனுஷங்களுக்கு. அதுக்கு உடனே பரிகார பூஜை இருக்கு, பரிகார ஸ்தலம் இருக்கு. பாவம் செய்யாம இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னு யாராவது யோசிச்சாங்களா? சத்தியுகத்துல அப்படி யாருமே பக்தியே பண்ணல, கோவிலே கிடையாது, எந்த சாஸ்திரம் யாரும் படிக்கல. நல்லா தானே இருந்துச்சு சத்தியுகம், கெட்டா போயிடுச்சு. பக்தி பண்ணலன்னா செத்தா போயிட்டாங்க. நல்லதா இருந்தாங்க தெய்வதைகள்லாம். காரணம் கர்மத்துல அட்டென்ஷன் இருந்தது. பக்தி பண்றாங்க, தப்பு இல்ல. கர்மத்தை கோட்டை விட்டுட்டாங்களே, அப்புறம் பக்தி பண்ணி என்ன பிரயோஜனம்? பக்தி இங்கதான் நடக்குது. நீ தப்பு செஞ்சுட்டு கடவுளை கும்பிட்டா கடவுள் ஒண்ணுமே தெரியாத முட்டாளான்னு அப்படி நினைச்சுக்கிறாங்க எல்லாரும். கடவுளை அப்படியே ஈஸியா ஏமாத்திடலாம். ஏமாத்த முடியுமா? சத்தியுகத்துல பக்தியே இல்லை. நல்லா தானே இருந்தாங்க தேவதைகள்லாம். இப்ப கேட்ட ஞானத்தினுடைய பிராப்த கர்மா அது. நல்லா இருந்தாங்க, சந்தோஷமா இருந்தாங்க. இதுல இருந்து ஒண்ணு மட்டும் தெரியுது, நம்ம பக்தி பண்ணி கடவுளெல்லாம் ஏமாத்தலாம் முடியாத. நம்ம செய்ய வேண்டியது கர்மால அட்டென்ஷன் வைக்கிறது தான். இப்ப நம்ம செய்யறது எல்லாமே குப்தமா தான் இருக்கு. கடவுளே முதல்ல குப்தமா இருக்கிறாரு, ஆத்மாவும் குப்தமா இருக்கு. கண்ணுல பார்க்க முடியாதே. ஆத்மா பரமாத்மா டிராமா எதுவுமே கண்ணுல பார்க்க முடியாத. இதுக்கெல்லாம் பிசிக்கலா ப்ரூஃப்லாம் கிடையாது. யாரு நம்புறாங்களோ அவங்க தெய்வதைகள், நம்பாதவங்க அவ்வளவுதான், ப்ரூஃப்லாம் கிடையாது. கடவுளே ப்ரூஃப் இல்லாம வந்திருக்கிறாரு. என்ன ப்ரூஃப் இருக்கு? இப்ப இதெல்லாம் கடவுள் தான் சொல்றாருன்னு கேக்குறாங்க சில பேரு. என்ன ப்ரூஃப் இருக்கு? ஒரு ப்ரூஃபும் கிடையாது. நீ நம்பினா நம்பினார் கெடுவதில்லை, அவ்வளவு. இது நம்மளுக்கெல்லாம் ப்ரூஃப்லாம் இருக்குங்க. நம்பினா நம்புங்க, நம்பலன்னா பரவாயில்ல. பாபா வந்து கெஞ்சுறாரா, நான் என்ன நம்புங்க, என் காலில் விழுங்க. எனக்கு இந்த காலே கிடையாது. ஆத்மா பரமாத்மா ஒளியானவர், கால் இருந்தா தானே விழுறதுக்கு. அவருக்கு அதை பத்தி கவலையே இல்லை. நீங்க நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போங்க. இதுதான் ஃபேக்ட். உண்மையும் சொல்றாரு. சில சமயம் உண்மை கசக்க தான் செய்யும். அதுக்கு நாம என்ன பண்றது? உண்மையை சொல்லிதான் ஆகணும். ஆத்மாவுக்கோ பைட்டு சம்சாத்தேக. ஆத்மாக்களுக்கு தான் இப்ப உட்கார வச்சு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறாரு. ஆத்மா தான் எல்லாமே செய்யுது. நல்லது செய்யறதா ஆத்மா தான், கெட்டது செய்யறதா ஆத்மா தான். ஆத்மா நினைச்சுக்கிறத நான் தான், நான் இந்த உடம்பு தான் நானு அப்படின்னு நினைச்சுக்கிட்டா ஆக முடியுமா? ஆத்மா வேற, உடல் வேற. இப்ப சோல் கான்சியஸ்க்கு வாங்க, ஆத்மா உணர்வுல வாங்க அப்படின்னு சொல்றாரு பாபா. உங்களுக்கு வேற எந்த கஷ்டம், கொஞ்சம் கூட கஷ்டம் கொடுக்க விருப்பம் இல்லை அவருக்கு.
கடவுள் குப்தமா வந்திருக்காரு. குப்தமான முறையில தான் ஞானத்தை கொடுக்கிறாரு. குப்தமா தான் உலக ராஜ்யத்தையும் கொடுக்க போறாரு. எதுவுமே கண்ணுல கிடையாது, பிசிக்கலா ரெக்கார்டெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனா எல்லாமே நடக்க போகுது. உங்களுடைய படிப்பும் குப்தம், சொல்லி கொடுக்குறவரும் குப்தமா இருக்கிறாரு. எல்லாமே சீக்ரெட் தான். சிவ ரகசியம், தேவ ரகசியம், தில்லை ரகசியம்னா டிராமாவுடைய ரகசியம், எல்லாமே சீக்ரெட்டா தான் இருக்கு. இதுக்கு ப்ரூஃப்லாம் கிடையாது. ஆமா, ஏன்னா உண்மையை சொல்றதுக்கு கடவுள் வரல இல்ல. அவர் வராத வரைக்கும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா கடவுள் வந்து பேசும்போது அது கேட்கறதுக்கு யாரும் ரெடி இல்லை. ஏன்னா அவரு குப்தமா இருக்காரு, எளிமையா இருக்கிறாரு. இங்கெல்லாம் கொஞ்சம் ஷோ காட்டணும் போல இருக்கு இந்த உலகத்துல, கலியுகத்துல. அப்பதான் நம்புவாங்க போல இருக்கு. இனிமேலும் இனிமையான குழந்தைங்களுக்கு ஞாபகம் இருக்கு புத்தியில, நான் எண்பத்தி நாலு வேஷம் போட்டிருக்கேன், நான் நம்புறேன், அவ்வளவுதான். மத்தவங்க நம்புனா நம்பினா தேவதைகள், அவ்வளவுதான். இறைவன் பூமியில் அவதரித்து விட்டார். பதீதமான உலகத்திலிருந்து தூய்மையான உலகத்திற்கு நம்மை அழைத்து செல்வதற்காக. பாபாவை நினைச்சு நினைச்சு ஆத்மா டிரான்ஸ்பர் ஆகிவிடும். இறைவன் பரம் ஆத்மா, அவர் எவர் பியூர், எப்பவுமே தூய்மையானவர். அவர் தான் பூமிக்கு வந்திருக்கிறாரு நம்மை தூய்மையாக ஆக்குவதற்காக. சத்தியுகமே தும் கூப் சூரத் பன் ஜாயங்கே. சத்தியுகத்துல எல்லா எல்லா மனுஷங்களும் எப்படி இருப்பாங்க? அழகான தெய்வதைகளா இருப்பாங்களாம். சத்தியுகத்துல இயற்கையான அழகு இருக்கும். இயற்கையான அழகோட தெய்வதைகள் இருப்பாங்க. பாபா சொல்றாரு, இந்த காலத்துல ஆர்டிபிஷியலா என்ன பண்ணிக்கிறாங்க, அலங்கரித்து கொள்கின்றார்கள். நிறைய ஃபேஷன் வந்திருக்கு, விதவிதமா அலங்கரிச்சுக்கிறாங்க. பாபா சொல்றாரு, என்னன்னா ட்ரெஸ்ஸை போடுறாங்க அப்படின்னு சொல்றாரு அந்த ஆர்டிபிஷியல் அலங்காரத்துல.